அதான் செய்யலையேன்னு தானே இப்ப பிரச்சனை.
செய்ய முடியலையே, செய்ய முடியல. இப்ப கண்டுபிடிச்சிருக்கோம். 10% நீ கான்ட்ரிபியூட் கொடு, 10% நீ கொடு. அதுல கூட விமர்சனங்கள் இருக்கு. ஏன்னா நாங்க ஏன் 10% கொடுக்கணும்னு ஒரு குரூப் இருக்கு. Sir, we got a solution. அந்த solution may be acceptable to somebody or may not be, but we tried it.
So what அப்படிங்கிற ஒரு தலைப்போட இப்ப பேச வரேன். ஏன்னா இது இன்றைய சூழல்ல நமது திமுக ஆட்சியில திரு ஆ. ராசா அவர்கள் பேசியிருக்கிறாரு ஒரு பேட்டியில, ஒரு நேர்காணல்ல. அவங்க கேட்கிற கேள்விகள் எல்லாமே வந்துட்டு, நீங்க வந்து எலெக்ஷன் டயத்துல நிறைய வாக்குறுதி கொடுத்தீர்கள் அல்லவா, இப்ப வந்து அதுக்கு எந்த ஒரு இதுவுமே செயல்பாடும் இல்லை, இப்ப வந்து சில காரியங்களை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறப்போ அவர் வந்து அன்னைக்கு எங்க கிட்ட பணம் இல்ல அதனால நான் செய்யல, இன்னைக்கு எங்க கிட்ட பணம் இருக்கு அதனால செய்யறோம் அப்படின்னு சொல்லி சோ what அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. சோ what அப்படின்னு சொல்றப்போ எனக்கு இதுல என்னன்னா சிரிச்சுக்கிறதா இல்ல அவங்கள என்ன சொல்றதுன்னு தெரியல. சோ what அப்படிங்கிற வார்த்தைக்கு அவங்களெல்லாம் ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். சோ வாட்டு நீங்க சொல்றதை இன்னொருத்தர் சொல்லிட்டு போறாங்க. நாங்க ஏன் உங்களை உட்கார வச்சு சோ வாட்டுன்னு சொல்ற அளவுக்கு 4 வருஷத்தை கடத்தி கொண்டு வந்துட்டு இந்த லாஸ்ட் மினிட்ல செய்யறது, அதுலயும் நிறைய பாரபட்சம் இருக்குன்னு அவங்களே நிறைய கேள்விகள் கேட்டாங்க. நான் இப்ப அதை பத்தி பேச வரல. எனக்கு என்னன்னா ஈஸியா சோ what அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தமிழகத்தை ஆளும் கட்சி ஒரு மக்களுக்கான பதிலா சோ வாட்டுன்னு சொல்றப்ப அப்ப நாளைக்கு இந்த மாதிரி சோ வாட்டுன்னு சொல்ல மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு? ஏன் எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஈஸியா சோ what அப்படிங்கிறாங்க. அவங்க 3 வேளை சாப்பிடாம இல்ல, லக்ஸரி கார்ல போகாம இல்ல, அவங்க ஃபாரின் ட்ரிப் அடிக்காம இல்ல, அவங்க வீட்டுல எல்லா நல்லது கெட்டது நடக்காம இல்ல. ஆனா பொதுமக்களுக்கு அவங்க சொன்ன வாக்குறுதிகளை அவங்க தானே அதாவது நான் ஒரு விஷயம் சொல்றேன், நான் சத்தியம் பண்றேன், இந்த விஷயத்த நான் செய்வேன், கஷ்டமோ நஷ்டமோ உங்க கையில இருந்து போட்டாவது நீங்க செய்யணுமா இல்லையா? நீங்க நல்ல பேர் எடுக்கிறதுக்கு செஞ்சுதானே ஆகணும். ஈஸியா சொல்றாருங்க சோ வாட்டுன்னு. அப்ப நம்ம அடுத்த எலெக்ஷன்ல அவங்களுக்கு என்ன சொல்லணும்? சோ what சொல்லணுமா வேண்டாமா?